Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பக்தரை பார்த்து இன்னும் நிறைய காயத்திரி பண்ணு என்று ஆச்சரியப்படும்படி பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ அனந்தராம தீட்சிதரின் பக்தர் ஒருவர் தீட்சிதரின் உபன்யாசத்தை கேட்டு அதன்படி காயத்ரி மந்திரத்தை சகசர ஆவர்த்தியாக செய்து வந்தார். எல்லா பாவங்களும் பாம்பின் சட்டையைப் போல அகல தினமும் வீட்டிற்கு வெளியே ஒரு புனிதமான இடத்தில் ஒரு மாத காலம் தொடர்ந்து மனம் ஒன்றி காயத்ரி ஜபத்தை சகசிர ஆவர்த்தி செய்வது பயன் தரும் என்பது தீட்சிதர் அவர்களின் உபதேசங்களாக பக்தர் கேட்டுவிட்டு இதை செய்ய ஆரம்பித்திருந்தார். 30 நாட்கள் இந்த ஜபத்தை செய்து முடித்தவர் ஸ்ரீ பெரியவா குடிக்கொண்டிருந்த கலவைக்கு தரிசனத்திற்கு சென்றார். ஸ்ரீ பெரியவாளின் குரு மற்றும் பரமகுரு அதிஷ்டானங்கள் அமைந்துள்ள கலவையில் ஸ்ரீ பெரியவா கிழக்கு புறமாக இருந்தபோது இந்த பக்தர் அதிஷ்டானங்களை வலம் வந்தார். பக்தர் யாரிடமும் எதையும் பேசவில்லை, தான் யாரென்றும் சொல்லவில்லை. மௌனமாக பிரதட்சணம் வந்தவருக்கு கிழக்கு கோடிக்கு வந்தபோது ஸ்ரீ பெரியவா தீட்சதர் பற்றி யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டு இன்ப அதிர்ச்சியாய் இருந்தது. தான் தீட்சதரின் உபதேசத்தை கேட்டு அதன்படி சகசர ஆவர்த்தியாக ஒரு மாதம் காயத்ரி செய்துவிட்டு வந்த இந்த சமயத்தில் ஸ்ரீ பெரியவா எல்லாம் தனக்கு தெரியுமென்று உணர்த்துவது போல தீட்சதரை பற்றி பேசுவது இவருக்கு வியப்பாய் இருந்தது. உடனே சுவற்றை பிடித்தபடி எட்டி ஸ்ரீ பெரியவா சொல்வதை அங்கிருந்தே கேட்க ஆரம்பித்தார் அவர். தீட்சிதர் நித்திய கர்மாவின் உயர்வை பற்றி சொன்னதையும் அதன் முக்கியத்துவத்தை ஊரூராக சென்று எப்படி உபன்யாசமாய் ஜனங்களுக்கு எடுத்துரைத்தார் என்றும் வைதீக தர்மத்தை பற்றி அவர் உபதேசம் செய்தது ஜனங்கள் மத்தியில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியதென்றும் ஸ்ரீ பெரியவா எதிர்ப்புறமாய் திரும்பியபடி யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது தீட்சிதரின் உறவினர் ஒருவரின் பெயர் என்ன என்று தெரியாதது போல அதை கேட்க திரும்புவது போல ஸ்ரீ பெரியவா திரும்பினார். கூடி நின்ற சிஷ்யர்களை பார்த்து ஸ்ரீ பெரியவா அவர்கள் பின்னால் யாராவது நிற்கிறார்களா என்று கேட்டார். பின்னால் நின்றவர் நம் பக்தர்தான். உடனே இவரை பார்த்து இன்னும் நிறைய காயத்ரி பண்ணு என்று பெரியவா சொன்னபோது பக்தருக்கு மெய் சிலிர்த்தது. தான் ஒன்றையும் யாரிடமும் சொல்லாத போது தன்னை பற்றி யாவையும் அறிந்தவராய் ஸ்ரீ மகான் இப்படி சொன்னபோது சாட்சாத் ஈஸ்வரராய் பெரியவா இவருக்கு காட்சியருளினார்.
பக்தர் தான் சேலத்தில் தீட்சிதர் அதிஷ்டானத்தில் ஜபம் செய்வதாக சொன்னபோது தன் வலக்கரத்தை திருமார்பில் வைத்து பிறைசூடிய சிரத்தை மகான் அசைத்து தனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல மெல்லிய புன்னகை உதிர்த்தார். இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த தெய்வம் நமக்கெல்லாம் சர்வ மங்களங்களையும் சர்வ ஐஸ்வர்யங்களையும் மனசாந்தியையும் அருள காத்திருக்கும் போது அந்த பெரும் தெய்வத்திடம் நாம் கொள்ளும் பக்தி அந்த பெருங்கருணைக்கு நாமும் பாத்திரமாக செய்யும் என்பது திண்ணம். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.